Hello guys, வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. Finally the Kollywood juices is coming. Thalapathy Vijay அவர்களோட லாஸ்ட் படம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேவிஎன் ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், அஞ்சாம் தேதி அனௌன்ஸ் பண்ணி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ இதில் சின்ன சேஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாம் தேதி அனௌன்ஸ் பண்ண வேண்டியதை இப்போ ஆறாம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ண வேண்டியதை இப்போ எட்டாம் தேதி இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எஸ், எட்டாம் தேதி இந்த ஜனநாயகன் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் என்ன சாங்கு, என்ன எந்த டைட்டில் அப்படின்றத பற்றியெல்லாம் இன்னுமே கிளியராக அனௌன்ஸ் பண்ண கிடையாது.
இந்த ஃபர்ஸ்ட்
சிங்கிள் அனௌன்ஸ்மெண்ட் போஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு மணிக்காட்ட மூவி போஸ்டர் மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் கண்ணாடி போட்டு இந்த பீப்புளுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணி begins அப்படின்ற மாதிரி டேக் லைன் போட்டு இனி கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் வரப்போகுது அப்படின்றது இன்டெரக்டாக சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டாங்க.
it's
இந்த போஸ்ட்டில் தளபதி விஜய் அவர்களை பார்க்கும்போது செம சாமிங்காக செம க்யூட்டாக.
first.
இந்த படத்தை ரிலீஸ் ஆன இந்த லீக்டு இமேஜஸ் எல்லாம் பார்த்து என்னடா வெள்ளை தாடியில் வச்சுட்டு ஒரு மாதிரியாக தான் இருக்காரு அப்படின்னு நினச்சேன். பட் இந்த போஸ்டரில் ஆள் செமையாக இருக்காரு. என்னதான் இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளோட அனௌன்ஸ்மெண்ட் ரொம்பவே சிம்பிளாக இருந்தாலுமே இந்த தளபதியோட படம், தளபதியோட படத்துக்கு அனிருத் மியூசிக் போடுறாரு அப்படின்னாவே பெருசாக எந்த ப்ரொமோஷனும் படக்குழு தரப்புலேருந்து பண்ண தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக அது ப்ரொமோஷன் ஆகி போயிடும். அது பாட்டு நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, இன்கேஸ் இந்த பாட்டு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா அரபிக் குத்து சாங்கோட ரெக்கார்டை பீட் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காக எவ்வளோ கொலவெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை stay tuned and stay safe.